செம்ம இருட்டு, மணி பத்து மணிக்கு மேலே ஆகுது. அந்த பக்கம் பேட்டர்ஸ் ஒரு ஏரிக்கு போயிட்டு எவ்வளோ திண்ணைக்கான ஏரியாவில் போகிறோன்னு பாருங்கள்.
இப்போ நம்ம இருட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம் பாருங்கள். பேய் இருந்தாலும் தெரியாது, பாம்பு இருந்தாலும் தெரியாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரெண்டா பக்கம் இருபது அடி பா பள்ளம் இருக்குது, பார்த்து தான் போகணும். இந்த பக்கம் வாட்டர், அதாவது தண்ணி இருக்கிற ஏரி, ஏரின்னு சொல்லுவாங்க. மெதுவாக பார்த்து தான் போகணும். நீங்கள் எவ்வளோ சேஃப்டி பார்த்தா பரவாயில்ல. அவ்வளோ தெரியல. இங்கே இருக்கும் ஒண்டியும் போகிறேன், இங்கே யாருமே இல்லை. தூரத்தில் தான் லைட்டு தெரியுது, லைட்டு வெளிச்சம். ஒரு பண்ண மாதிரி இருக்குது பாருங்க மக்களே. அங்கே ஒரு வீடு தெரியுது, கைத்தடம் பக்கமாக போயிட்டு இருக்கோம். பக்கத்தில் தீ பட்டு தீ எரியுது, என்னென்னு போய் பார்க்கலாம் வாங்க மக்களை. கிட்ட போய் அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு தெரியுது. ப்ரௌனா அது நீங்கள் ஃபயர் எரியறத பார்ப்போம். ஓ, கரும்பு கட்டைக்கு தீ வச்சுருக்காங்க. அதாவது கரும்பு சுவாவியை தீ எரிச்சிருவாங்க, தீ வச்சு எரிச்சிருவாங்க. பாருங்க, பக்கமாக வந்து தெரியுது. கரும்பு கட்டை தீ வச்சுருக்காங்க. அந்த சுவாவியில் எரிப்பாங்க. எரிச்சு தண்ணி கட்டினாங்கன்னா அந்த கரும்பு காடு மறுபடியும் பயிர் தலைய ஆரம்பிச்சிடும். தெளிவாக தெரியுது கூட. ஓகே, நன்றி.